உடம்பு எப்படி வெயிட்? ஒரு டிப்ஸு சொல்கிறேன் ஜெயசீலன். என்ன அப்படின்னா, அந்த கருப்பு உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு உளுந்து, அதை வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை கொஞ்சம் வறுத்துக்கோங்க. கருப்பு உளுந்தை நல்லா வறுத்துட்டு அதில் வந்து அதில் கொஞ்சம் ஒரு 2 ஏலக்காயை சேர்த்து நல்லா வறுத்துருங்க. வறுத்துட்டு அதை பொடி பண்ணிடுங்க, சரிங்களா? மிக்சியில் போட்டு அரைச்சிருங்க, பவுட்ரு பண்ணிடுங்க. மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு கொஞ்சோண்டு தண்ணி வச்சு, அதாவது அதை நம்ம கூழ் காய்ச்சுவோம் அது மாதிரி கொஞ்சம் தண்ணி வச்சு அதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, கெட்டி ஆகாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அடுத்து பசும்பால் ஒரு டம்ளர் வந்து அதில் ஊற்றிருங்க. ஊற்றி நல்லா கிண்டிகிட்டே விட்டு நாட்டு சக்கரை இருக்குல்ல, நாட்டு சர்க்கரையை போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அது அடி பிடிக்காமல் கட்டி கட்டிக்கிட்டே இருக்கும்ல, அது இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அது ஒரு கூழ் மாதிரி வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து டெய்லியுமே காலையில் வந்து குடிக்கலாம். காலையில் வெறும் வயிறுன்னு இல்லை, அதை வந்து காலையில் சாப்பாட்டுக்கு பதிலாக டிஃபன் சாப்பிட்றோம்ல, அதுக்கு பதில் இதை குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து நல்லா குண்டாயிருவீங்க. நீங்கள் அதை ட்ரை பண்ணலையான்னு மட்டும் கேட்காதீங்க, எனக்கு டைம் கிடைக்கல, அதனால தான். 20 லிட்டர் வீட்டில் வந்து போடுவார்கள், அது விலை என்ன? 20 லிட்டர்.